Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் அறுபத்தி மூன்று. குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்த பல தம்பதிகளுக்கு குருவருளால் குழந்தைகள் பிறந்தது என்பதை அனைத்து குருக்களின் சரித்திரங்களிலும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அருளால் பலர் குழந்தை பாக்கியம் பெற்றனர். மங்கள்வேடாவில் ஸ்ரீ சுவாமிகளின் அருளால் ஐம்பது வயதுக்கு மேலான ஒரு பெண்மணி குழந்தை பாக்கியம் பெற்ற நிகழ்ச்சியை நாம் இங்கு நினைவு கொள்வோம். ஒன்று. ராமச்சந்திரையாவின் கதை. அக்கல்கோட்டில் பிச்சை எடுத்து தன் ஜீவனத்தை நடத்தும் பிராமணரான ராமச்சந்திரையாவுக்கு நான்கு மகள்கள் இருந்தனர். ஸ்ரீ சுவாமி மகராஜ் அவருடைய வீட்டுக்கு எப்போதாவது செல்வார். ராமச்சந்திரையாவின் மனைவி காயத்ரி பாய் தனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று எப்போதும் ஸ்ரீ சுவாமிகளிடம் வேண்டிக் கொள்வாள். மகராஜ் அவளிடம் எப்போதும் உனக்கு சீக்கிரமே மகன் பிறப்பான் என்று கூறிக்கொண்டே இருப்பார். இப்படியே இரண்டு வருடங்கள் கழிந்தன. அவளுக்கு மகன் பிறந்த பாடில்லை. இருப்பினும் ஸ்ரீ சுவாமிகள் உனக்கு கண்டிப்பாக மகன் பிறப்பான் என்று கூறிக்கொண்டே இருந்தார். இப்படியே ஆறு வருடங்கள் கழிந்தன. அவள் மிகுந்த நம்பிக்கை இழந்தவளாய் ஸ்ரீ சுவாமிகளிடம் சென்று, சுவாமி, ஆறு வருடங்கள் கழிந்துவிட்டன. எனக்கு மகன் பிறப்பான் என்ற நம்பிக்கையே இழந்துவிட்டேன். ஏன் தேவையில்லாமல் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறீர்கள்? எனக்கு இந்த பிறவியில் பாக்கியம் இல்லை என்றால் அப்படியே கூறிவிடுங்கள். நீங்கள் ஆசீர்வதித்தது போல எனக்கு இந்த பிறவியில் மகன் பிறப்பானா இல்லையா என்பதனை தெளிவாக கூறிவிடுங்கள் என்று விரக்தியுடன் கேட்டாள். இருப்பினும் ஸ்ரீ சுவாமி மகராஜ் தான் கூறியபடியே மீண்டும் கூறிக்கொண்டிருந்தார். இரண்டு வருடங்களுக்கு பிறகு அவளுக்கு மகன் பிறந்தான். காயத்ரி பாய்க்கு அப்போது நாற்பத்தைந்து வயதாகி விட்டது. இரண்டு. ராமகிருஷ்ண சர்தேசாயி. மும்பையைச் சேர்ந்த ராமகிருஷ்ணராவ் சர்தேசாயி ரயில்வேயில் குமாஸ்தாவாக வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய சொந்த ஊர் சங்கமேஸ்வர். சுவாமி சுத மகராஜ் மும்பையில் ஏற்படுத்திய மடத்தில் கிருஷ்ணா ராவ் சேவைகள் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவருடைய மனைவி பிறந்ததிலிருந்தே காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அதனால் பார்ப்பதற்கு ஒரு எலும்புக்கூடு போல தோற்றமளிப்பாள்.
சுத மகராஜ் மூலம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் மகிமைகளை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட் சென்றார். ஸ்ரீ சுவாமிகளின் லீலைகளை கண்ணுற்ற பின் அவர் ஸ்ரீ சுவாமிகளின் பரம பக்தராக மாறினார். சில நாட்களுக்கு பின் மும்பைக்கு திரும்பியவர் தன் மனைவியை அழைத்து கொண்டு அக்கல்கோட் பயணம் மேற்கொண்டார். கணவனும் மனைவியும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மீது தூய்மையான பக்தியுடன் சேவைகள் புரிந்தனர். சுந்தராபாயிடம் இருவரும் ஸ்ரீ சுவாமிகளிடம் தங்கள் வேண்டுதலை எடுத்து கூறுமாறு கேட்டனர். அவள் ஸ்ரீ சுவாமிகளிடம் சென்று, இந்த பெண்ணுக்கு தயவு காட்டுங்கள் சுவாமி என்று கேட்டுக்கொண்டாள். உடனே ஸ்ரீ சுவாமி மகராஜ், இந்த பெண் இலந்தை மரத்திற்கு சேவைகள் செய்தால் நெருப்பை போல மகன் பிறப்பான் என்று கூறினார். அவள் ஸ்ரீ சுவாமிகளின் கட்டளையை பற்றி தன் கணவரிடம், எவரும் இலந்தை மரத்தை சுற்ற மாட்டார்கள், நான் அப்படி செய்தால் மக்கள் என்னை கேலி செய்ய மாட்டார்களா என்று கேட்டாள். அதற்கு அவர், ஸ்ரீ சுவாமிகளின் கட்டளையை எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. நீ அனைத்து பெண்களும் சுற்றும் அரச மரத்தையே சுற்று, அது போதும் என்று கூறினார். அவள் ஒரு வருடத்திற்கு அரச மரத்தை சுற்றினாள். ஆனால் எந்த பலனும் இல்லை. ராமகிருஷ்ணராவ் ஸ்ரீ சுவாமிகளின் கட்டளை ஒருபோதும் பொய்க்காது என்பதை தீவிரமாக நம்பினார். அவர் சுவாமி சுத மகராஜுடைய மடத்துக்கு சென்றபோது நடந்தவைகளை பற்றி பிரமணானந்தனிடம் தெரிவித்தார். அதற்கு அவர், உங்களுக்கு ஸ்ரீ சுவாமிகள் கூறிய கட்டளையின் உண்மையான பொருள் விளங்கவில்லை. அவர் இலந்தை மரம் என்று கூறியது ஸ்ரீ சுவாமி சுத மகராஜை. உங்கள் மனைவி இந்த மடத்தில் சேவைகள் செய்தால் அவளுடைய விருப்பம் நிறைவேறும் என்று கூறினார். பின்னர் இருவரும் மடத்துக்கு வந்து சேவைகள் புரிவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். சில நாட்களில் அவள் கர்ப்பம் தரித்தாள். ஐந்து மாதத்திற்கு பிறகு அவர்களுடைய குல வழக்கத்தின்படி பிரசவத்திற்காக தன் தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். தன் மனைவி மிகவும் பலகீனமானவள் என்பதை எண்ணி ராமகிருஷ்ணராவ் கவலையோடு இருந்தார். இருப்பினும் ஸ்ரீ சுவாமிகளின் வாக்கு பொய்த்ததில்லை என்ற நம்பிக்கையுடன் ஒரு புது உயிரின் வரவுக்காக காத்திருந்தார். ஒன்பது மாதங்கள் கழிந்தன. ஓர் இரவில் அவருக்கு தோன்றிய கனவில் சுவாமி மகராஜ் அவரிடம் வந்து, நான் சோனாவாடைக்கு குளிக்கச் செல்கிறேன் என்று கூறினார். அவருடைய மனைவியின் வீடு சோனாவாடையில்தான் இருக்கிறது. இது ஒரு கெட்ட சகுனம் என்று ராமகிருஷ்ணராவ் எண்ணிக்கொண்டிருந்தார். மகனை பார்க்கும் சந்தோஷத்தை விட தன் மனைவியை பார்ப்பாரா இல்லையா என்ற பதட்டம் அவருக்கு மிகுதியாக இருந்தது.
நான்கு நாட்களுக்கு பிறகு அவருக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில் அவருக்கு கனவு தோன்றிய மறுநாள் காலையில் தன் மனைவி ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்தாள் என்கின்ற செய்தி அவருக்கு கிடைத்தது. முப்பத்தைந்து வயதில் நெருப்பை போன்ற ஒரு மகனை அவருடைய மனைவி பெற்றெடுத்தாள். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் குளிக்க செல்வதாக கூறியதன் உண்மையான அர்த்தம் அந்த பெண்ணுடைய பிரசவத்திற்கு என்பதை ராமகிருஷ்ணா புரிந்து கொண்டார். காச நோயாளியால் தீயை போன்ற ஒரு மகனை பெற்றெடுக்க முடியுமா? ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அருள் இருந்தால் எதுவும் சாத்தியமே. மூன்று. தாழ்ந்த ஜாதி பெண்ணுக்கு மகன். ஒரு முறை ஸ்ரீ சுவாமி மகராஜ் தாழ்த்தப்பட்டவர்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் அமர்ந்திருந்தார். ஸ்ரீ சுவாமிகளுக்கு ஜாதி, இனம், மதம் போன்ற வேறுபாடுகள் கிடையாது. அவர் அனைவரையும் சமமாக மதிக்கும் எண்ணம் கொண்டவர். அப்போது மேல் ஜாதியை சேர்ந்த பெண்ணொருத்தி ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக அங்கு வந்தாள். அவள் ஸ்ரீ சுவாமி மகராஜிடம் தனக்கு மகன் பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாள். அங்கு அவர் அருகில் ஒரு பெரிய எலும்புக்கூடு இருந்தது. ஸ்ரீ சுவாமி மகராஜ் அதை எடுத்து, உன் மகனை எடுத்துக்கொள் என்று அந்த எலும்புக்கூட்டை அப்பெண்ணின் மடியில் தூக்கி எறிய முற்பட்டார். அந்த பெண்ணோ அசுத்தம் என்று எண்ணியவாறு அந்த எலும்புக்கூட்டை ஏற்க மறுத்து நகர்ந்து விட்டாள். அப்போது அங்கு அமர்ந்திருந்த தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த பெண்ணொருத்தி தனக்கு மகன் பிறக்க வேண்டும் என்று ஸ்ரீ சுவாமிகளிடம் மடிப்பிச்சை கேட்டாள். உடனே ஸ்ரீ சுவாமிகள் அந்த எலும்புக்கூட்டை அவளுடைய மடியில் இட்டார். ஒரு வருடத்திற்கு பிறகு அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். தற்செயலாக அந்த பெண் ஸ்ரீ சுவாமிகளிடம் வரம் பெற்றுக் கொண்டாள் என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர் வரம் அளித்ததே அந்த தாழ்ந்த ஜாதி பெண்ணுக்குத்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு லீலையை நிகழ்த்தி அது ஏன் நடைபெறுகிறது என்பதே புரியாமல், ஆனால் அந்நிகழ்ச்சியால் எவரோ ஒருவர் நன்மை பெற வைப்பது ஸ்ரீ சுவாமிகளுக்கு வாடிக்கை. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.